2025 ஆடி மாத பலன்கள் கடகம் ராசிக்கு. முதல்ல ஜாதக கட்டங்கள், அப்புறம் சாதகமான அம்சங்கள், பாதகமான அம்சங்கள், அப்புறம் பரிகாரம். ஜாதக கட்டங்களை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாங்க. சூரியன் 1லேயும், சுக்கிரன் 11லேயும், ராகு 8லேயும், செவ்வாய் கேது 3லேயும், சனி 9லேயும், குரு புதன் 12லையும் இருக்கிறாங்க. இது உங்களுடைய ராசிக்கான ஜாதக கட்டங்கள். சரி, என்ன சாதகமான அம்சங்கள் இந்த கடகராசிக்கு? கடந்த 2.5 வருஷம் சனி வந்து அஷ்டமத்தில் இருந்ததுனால படாத பாடுபட்டிருப்பாங்க, சொல்ல முடியாத அளவுக்கு வந்து அவஸ்தைப்பட்டிருப்பாங்க. அது எல்லாமே கொஞ்சம் விலகுதுங்க. இப்போ சனி பகவான் 9வது இடத்துக்கு போகிறதுனால போகிறப்போ உங்களுக்கு சில நல்லதுகளை வந்து பண்ணுறாருங்க. ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதத்தில் இவர்கள் நினைத்தது வந்து நடக்கும். பண வரவுகள் வந்து தாராளமாக இருக்குங்க. இவர்கள் வந்து கடன் கேட்டு ஒரு பேங்க்ல லோன் போட்டிருந்தாங்கன்னா உடனடியாக வந்து சாங்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்து தென்படுகிறது. இந்த காலகட்டத்தில் ஆடி மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களுக்கு வந்து தாயார் வழி, தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள் வந்து தாராளமாக வந்து சேருங்க. கடன்கள் அடையக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. உடன் பிறந்தோர்கள் வந்து இவர்களுக்கு உதவக்கூடிய வாய்ப்பும் வந்து தென்படுகிறது. இந்த காலகட்டத்தில் கல்வி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கடகராசி மாணவர்கள் வந்து கல்வி ரொம்ப நல்லா இருக்கும். வெளிநாடுகளுக்கு வேலை விஷயமாக போகிறதோ இல்லை தொழில் விஷயமாக போகிறதோ இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. அதே மாதிரி வந்து வேலை வாய்ப்புகள், தொழில்கள் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து ஆன்மீக நாட்டங்கள், கோயில்களுக்கு போகிறது, இதெல்லாம் வந்து உங்களை அறியாமல் உங்கள் மனதில் வந்து தோன்றி அதன்படி செயல்பட ஆரம்பிப்பீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து இந்த காலகட்டத்தில் IVF போன்ற செயற்கை கருத்தரித்தல் இது முறைகளை வந்து செஞ்சாங்கன்னா சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் தென்படுகிறது. மீடியாவில் இருக்கிறவங்க, சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க, பிரிண்ட் மீடியாவில் இருக்கிறவங்க, ப்ரெஸ்ஸில் இருக்கிறவங்க, டாக்டர்ஸு, அரசியல்வாதிகள், இவர்களுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப அற்புதமான மாதம் வந்து இந்த ஆடி மாதம். இது வந்து இந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு சாதகமான அம்சங்கள். சரி, பாதகமான அம்சங்கள் இவர்களை பொறுத்த வரைக்கும் அப்பாவுடையோ அல்லது மாமனாருடையோ பிரச்சனைகள் வந்து சண்டைகள் பெரிதாகக்கூடிய வாய்ப்புகள் தென்படுகிறது. பயணங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும், அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். வேலை வேலைக்கு சாப்பிட்றதுக்கு வந்து டைம் இருக்காது. தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக தென்படுகிறது. பேராசைப்படாதீங்க. இந்த காலத்தில் உங்களுக்கு வந்து பேராசை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஷேர் மார்க்கெட்டு இதிலெல்லாம் போட்டு 1க்கு 10 போட்டு சம்பாதிச்சிடலாம், பணத்தை வந்து டபுள் ஆக்கிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் தோல்வி தான் வரும். பண விஷயங்களை ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருங்க. வண்டி வாகனங்களை ரொம்ப கவனமாக இருங்க. தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க.
இந்த ஆடி மாதத்தில் வந்து கடகம் ராசிக்காரர்கள் வந்து தனிமையை வந்து விரும்புவாங்க. அந்த மாதிரி தனிமையை விரும்புவது வந்து இவர்களுக்கு ஏகப்பட்ட சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகளாக இருக்கின்ற காரணத்தினால வந்து தனிமையாக இருக்கக்கூடிய நேரங்களை வந்து இவர்கள் தியானம் பண்ணுவது வந்து தங்களை வந்து பிற சிந்தனைகளுக்கு போகாமல் வந்து தப்பித்துக்கொள்ள ஒரு வாய்ப்பாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து இவர்களுக்கு வந்து குடும்பத்தில் உறுதியாக வந்து பிரச்சனை வருங்க. மனைவியுடன் வந்து கருத்துப்பாடு 100க்கு 100% வரக்கூடிய வாய்ப்புகள் தென்படுகிறது. சண்டை சச்சரவுகள் வந்து வருங்க. அரசு காரியங்களை வந்து பிரச்சனைகள் அதிகரிக்குங்க. அரசு விஷயங்களில் வந்துட்டு ப்ராப்ளங்கள் வரும். வரி கட்டலைன்னு நோட்டீஸ் கொடுக்குறதோ, இல்லை வந்து அரசு விஷயங்களை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு டிராஃபிக்கில் வந்து வயலேஷனில் வந்து ஃபைன் போடுறதோ, இல்லை வந்துட்டு உங்கள் மேலே வந்து கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கடகம் ராசிக்காரர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இவர்களுக்கு வந்து பரிகாரம் வந்து அம்மன் வழிபாடு. பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் இந்த ஆடி மாதம் முடிவு வரைக்கும் வெள்ளிக்கிழமை தோறும் அம்மனுக்கு வந்து 2 எலுமிச்சம்பழம் எடுத்து சென்று வழிபட்டு அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வீட்டுக்கு எடுத்து வந்து பூஜை அறையில் வச்சு வழிபடுங்க. அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய கெடுபலங்கள் வந்து வெகுவாக குறைக்கும். மற்ற ராசிக்காரர்கள் நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் வந்து போட்டிருக்கிறோம். அதை பார்த்து வந்து பயனடையும்படி வந்து கேட்டுக்கொள்கிறோம்ங்க.